வணக்கம், நான் Sutherson Mahesh. வடகிழக்கு மாநிலங்கள்ல ஒன்றா இருக்கக்கூடிய அசாம் மாநிலம் நம்மோட சேர்ந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கிறாங்க. ஸோ அசாம், மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளா இந்த நான்கு மாநிலங்களும் பீகாருக்கு அடுத்ததா தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய மாநிலங்கள். ஸோ இந்த மாநிலத்துல, அசாம் மாநிலத்துல தற்பொழுது ஒரு தேர்தல் நடந்திருக்குது. போடோலேண்ட் டெரிட்டோரியல் கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அரசியலமைப்பினுடைய அட்டவணை ஆறின் கீழே சிறப்பு தகுதிகளோட சிறப்பு சலுகைகளோட வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள். ஸோ இந்த மாதிரியான அட்டவணை ஆறின் கீழ் வரக்கூடிய நிலப்பரப்பு அப்படின்றது ஜம்மு காஷ்மீர்ல சில பகுதிகள், வடகிழக்கு மாநிலங்கள்ல சில பகுதிகள், அந்த இடத்துல குறிப்பிட்ட ஒரு சமூகம், ஒரு இனக்குழுக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதிகளா இருக்கும். அந்த பகுதிகளுக்குன்னு சொல்லிட்டு அரசியலமைப்புல இருந்து சிறப்பு சலுகைகளும் வாய்ப்புகளும் வழங்கப்படக்கூடியது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகுதி தான் போடோலேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய பகுதி. அந்த போடோலேண்ட் டெரிட்டோரியல் கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு தான் தேர்தல் நடந்திருக்குது. இது ஒரு ஆறு மாவட்டத்தை சேர்ந்த பகுதி. ஓட்டளித்தது கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு லட்சம் மக்கள் ஓட்டளித்திருக்கிறாங்க. மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள்ல தேர்தல் நடந்திருக்குது. இந்த மாதத்தினுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி தேர்தல் நடந்திருக்குது. வெள்ளிக்கிழமை நைட்ல இருந்து சனிக்கிழமை மத்தியானம் வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது நடந்திருக்குது. மொத்தமா நாற்பத்தி ஆறு மெம்பர்ஸை கொண்டது இந்த கவுன்சில். இதுல நாற்பது பேர் தேர்தல் வழியாகவும் ஆறு பேர் அசாம் மாநிலத்தினுடைய கவர்னர் வழியா நியமிக்கக்கூடிய மெம்பர்ஸா இருக்கிறாங்க. சோ நாற்பது பேருக்கான தேர்தல் நடந்திருக்குது. போன முறை இதுல bjp அவர்களினுடைய கூட்டணி தான் பெரும்பான்மையான இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை தேர்தல் முடிவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பது இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிபிஎஃப் போடோலேண்ட் பீப்பிள் ஃப்ரண்ட் இந்த கட்சி இருபத்தி எட்டு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. யூபிபிஎல் ஏழு இடத்துலையும் bjp ஐந்து இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் உட்பட மற்ற கட்சிகள் எந்த இடத்துலையும் ஜெயிக்கல அப்படின்றத பார்க்க முடிகிறது. போன முறை bjp பதினாலு இடத்துல ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை ஐந்து இடத்துல மட்டும்தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஒன்பது இடங்களை இழந்திருக்கிறாங்கன்றதை பார்க்க முடிகிறது. மத்திய அரசுடைய பல திட்டங்கள், பெரிய பெரிய திட்டங்கள் இந்த பகுதியில செயல்படுத்தப்பட்டிருந்தாலும் இது ஒரு பெரிய ஒரு செட்பேக்கா bjp மாதிரியான கட்சிக்கு பார்க்கப்படுகிறது. அவர்கள் பல இடங்களை இழந்திருக்கிறாங்க, ஒன்பது இடங்கள் வரைக்கும் இழந்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இந்த தேர்தல் முடிவு வரக்கூடிய இன்னும் ஒரு எட்டு மாசத்துக்குள்ள சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அசாம் மாநிலத்துல ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டோம்னா ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்துல நம்ம இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி எந்த இடத்தையுமே கைப்பற்றல அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பெரிய சேதாரத்தை காங்கிரஸ் வெர்சஸ் bjp அப்படின்னு பார்க்கும் பொழுது bjp க்கு ஏற்படுத்தாது அப்படின்னு நம்ம சொன்னாலுமே ஒரு சின்ன செட்பேக், சின்ன ஒரு சறுக்கலை இது bjp க்கு கொடுக்கும். சொன்ன எட்டு மாதங்கள் இருக்குது, அதற்குள்ள அங்க இருக்கக்கூடிய bjp கட்சியினர் விழித்துக்கிட்டு செயல்பட்டார்கள் அப்படின்னா அந்த சேதாரத்தை தவிர்க்கலாம் அப்படின்றதான் ஃபைனல் ரிசல்ட்ஸ். மீண்டும் ஒரு முறை நாற்பது இடங்கள்ல போடோலேண்ட் பீப்புள் ஃப்ரண்ட் இருபத்தி எட்டு இடத்துலையும், யூபிபிஎல் ஏழு இடத்துலையும், bjp ஐந்து இடத்துலையும் ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உட்பட மற்ற கட்சிகள் எந்த இடத்துலையும் ஜெயிக்கல அப்படின்றத பார்க்க முடிகிறது. அண்ட் இந்த தேர்தல் முடிவுகள் எல்லா லீடிங்கான இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர்ஸ், அவர்களினுடைய வெப்சைட்ஸ் அண்ட் அவர்களினுடைய எக்ஸ் ஹேண்டில்ஸ்ல கிடைக்குது. நீங்க போய் பார்த்துக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.